நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னா ஆல்கலைன்னு ஒன்று தேவைப்படும். பிஹெச் வந்து 7க்கு மேலே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு காரத்தன்மை அதிகமாக இருக்கிற ஒரு பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அவகேடோ. பியூர் வெஜிடேரியனுக்கு ஃபேட் வேணும்னா அந்த ஒன்லி சோர்ஸ் வந்து அவகேடோ பவுடர். மற்ற எந்த சோர்ஸ்லேயும் அவங்களுக்கு இது கிடையாது, ஃபேட்டு கிடைக்காது. ஒரு 100 கிராம் அவகேடோ பவுடர் இன்னைக்கு ரேட் பார்த்தீங்கன்னா 400லேருந்து 600 ரூபா. நம்ம டிராபிக்கல் கிளைமேட் கண்டிஷனில் ட்ரைனிங் ப்ரூனிங் ஒழுங்காக பண்ணுனா நமக்கு இருக்கிற அந்த சன்லைட்டு 24/7 இருக்கிறதுனால இந்த கிராப்பை 2 சீசனில் கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ட்ரீக்கு ஒரு 40 கேஜி வந்தாவே எக்கனாமிக்கல். ஸோ நம்ம கிளைமேட்டில் வளர்கிற ஃப்ரூட்டுக்கு தான் அந்த டேஸ்ட் வரும். அது வந்து எங்களுடைய 20 வருஷத்துக்கு ஆராய்ச்சியான முடிவு. இப்போ நாங்கள் இந்த ஸ்டேஜில் என்ன சொல்கிறோம், இவ்வளோ மருத்துவ குணம் இருக்கிறதுனால இந்த செடியை வந்து இந்த அவகாடோ வந்து it is a divine fruit. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மருத்துவ குணம் இருக்குது. மெடிக்கல் இண்டஸ்ட்ரி அக்னாலஜ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விழாவில் வருகை தந்திருக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும், இந்த விழாவை ஆர்கனைஸ் செய்த ஈசா ஃபவுண்டேஷன் மற்ற அனைத்து அமைப்பாளர்களுக்கும் இந்திய தேசிய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிறுவனத்தின் சார்பாக முதற்கண் எனது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பேர் செந்தில்குமார். என்னுடைய இன்ஸ்டியூட்டை பற்றி கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். Indian Institute of Horticulture Research அப்படிங்கிறது பெங்களூரில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி topic avocado future fruit crop அப்படின்னு நாங்கள் சொல்லிருக்கோம். ஏன் இதை ஃபியூச்சர் ஃப்ரூட் கிராப் அப்படின்னு சொல்ல வரோம் அப்படின்னா, அதில் நிறைய மருத்துவ பண்புகள் இருக்குது. இதுக்கு பேரே தெரியும், நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சூப்பர் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பர் ஃப்ரூட்டு ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம எல்லாத்துக்குமே இப்போல்லாம் லஞ்ச் டைம் நிறைய பேர் வெளியெல்லாம் எழுந்திரிச்சு போயிட்டு இருக்கிறாங்க. ரீசன் என்னென்னா அசிடிட்டி. அசிடிட்டி இருக்கிறதுனால பசிக்கும், சாப்பிட போகணும். ஆனால் நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னா ஆல்கலைன்னு ஒன்று தேவைப்படும். பிஹெச் வந்து 7க்கு மேலே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு காரத்தன்மை அதிகமாக இருக்கிற ஒரு பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அவகேடோ. பிஹெச் நம்ம எலுமிச்சம் பழத்தில் பிஹெச் கேள்விப்பட்டிருப்பீங்க, எலுமிச்சம்பழம் ஜூஸ் எல்லாம் குடிப்பீங்க, 7 இருக்கும், 9 வரையில் இருக்கும். ஆனால் இந்த பழத்தில் மட்டும்தான் பிஹெச் வந்து 12க்கு மேலே இருக்குது. அந்த பிஹெச் 12க்கு மேலே இருக்கிறதுனால தான் இதுக்கு பேர் சூப்பர் ஃப்ரூட் அப்படின்னு பேர் வச்சுருக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த சூப்பர் ஃப்ரூட் வந்து எல்லாருமே சாப்பிட்டோம்னா அது வந்து ஆரோக்கியத்துக்கு. அதனால தான் ஃபாரின்லாம் எங்கெங்கெல்லாம் அது விளையுதோ, யார் யாருக்கெல்லாம் அதோடைய மருத்துவத்தன்மை தெரியுதோ அது எல்லாமே அவங்க சாப்பிட்றதுக்கு ஆரம்பிப்பாங்க. ஆஸ் சச் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரூட்டில் வந்து டேஸ்ட்டு கிடையாது. யாராவது அவக்காடோ பழம் சாப்பிட்டு பார்த்துருந்தீங்கன்னா ஆஸ் சச் அந்த ஃப்ரூட்டில் எந்த டேஸ்ட்டும் கிடையாது. டேஸ்ட்டு வேணுங்கிறவங்க தான் பால் சுகர்லாம் போட்டு சாப்பிடுவாங்க. ஸோ அதில் ஏன் அப்படி போட்டு சாப்பிட்றாங்க, அது ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு மருத்துவதனங்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்னென்னா ஸ்கேவெஞ்சிங் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்புல பாடியில் எல்லாமே இது மாதிரி ஒரு பெரிய கருத்தரங்கமே நடத்தியிருக்காங்க அவகாடோவை பற்றி உலக அளவில். அதில் வந்து ஒன்லி டாக்டர்ஸ் கான்ஃபரன்ஸ், ஒவ்வொரு நோய்க்கும் என்ன காரணம் அப்படின்னு சேர்த்து எல்லாம் ஃபைன் டியூன் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாடியில் நிறைய ஸ்கேவெஞ்சிங் பண்ணாத மெட்டீரியல்ஸ் எல்லாம் அங்கங்கே தேங்கி இருக்குது. ஸோ அந்த பாடி ஸ்கேவெஞ்ச் பண்ணி வெளியே எடுத்து வரக்கூடிய ஒரு பொறுப்பு யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதனால தான் நிறைய பேர் டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. சரி, ஏன் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றோன்னா அதில் வந்து நார்ச்சத்து மட்டும் இருக்குது சரிங்களா? அந்த நார்ச்சத்து இந்த தேவையில்லாத பொருட்களை வெளியே எடுத்து விடணும். அதை தவிர இந்த வெண்ணெய் பழத்துக்கு அந்த பொறுப்பு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அந்த அன்வான்ட் ஃபேட்டி ஆசிட்ஸ் கொழுப்பெல்லாம் இருக்குன்னு சொல்கிறீங்களா, தேவையில்லாத கொழுப்பு ப்ளஸ் தேவையில்லாத மெட்டீரியல் பாடியில் தேங்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் அதனால தான் அந்த ஆங்கிலத்தை வந்து ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ராஸ்கல்ங்கிற வார்த்தை எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஏதாவது கிளாஸ் நடக்கும்போது ஏதாவது குறும்பு பண்ணால் ராஸ்கல் அப்படிங்கிற வார்த்தையை காமனாக சொல்கிறது. காமன் அந்த டெஃபினேஷன் ஆஃப் ராஸ்கல் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, யாராவது கிளாஸ் நடக்கும்போது குறும்பு பண்ணாங்கன்னா அது வந்து யூஸ்வலாக எந்த வாத்தியாரும் திட்டுறது ராஸ்கல். அதே மாதிரி தான் நம்ம உடம்புல சாப்பிட்ற பொருள், உடம்புல சாப்பிட்ற நம்ம என்னென்ன சாப்பிட்றோமோ அதெல்லாமே எதுக்காக சாப்பிட்றோன்னா ஒரு எனர்ஜி கொடுக்கணுங்கிறதுக்காக. ஸோ அது எனர்ஜியை கொடுக்காத அங்கே வேறு ஏதாவது வேலை பண்ணுச்சுன்னா அதுக்கு பேர் தான் ரேடிக்கல். ஸோ அதுக்கு பேரே ஃப்ரீ ரேடிக்கல்னு சொல்லுவாங்க. எங்கெங்கெல்லாம் இந்த ஃப்ரீ ரேடிக்கல் அக்யூமுலேட் ஆகுதோ, பிரெயினில் அக்யூமுலேட் ஆச்சுன்னா பிரெயின் ரிலேட்டட் டிசீஸ், ஹார்ட்டில் எந்த பார்ட்டில் எழுப்பினாலும் இதுதான் ஒரு கான்ஃபரன்ஸோட ப்ரொசீடிங்ஸ், ஒரு டாக்டர்ஸ் கான்ஃபரன்ஸோட ப்ரொசீடிங்ஸ் இதுதான் சொல்ல வருது. ஸோ அதுக்கப்புறம் தான் IIHRல இது எங்கள் கிராப் கிடையாது, இருந்தாலும் எங்களுடைய சப்ஸ்டேஷன் ஒன்று இருக்குது கூர்கில், சென்ட்ரல் ஹார்டிகல்ச்சர் எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்டேஷன் சொல்லி ஒன்று இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புது வகையான கிராப்பை வந்து ரிசர்ச் பண்ணி அங்கேருந்து நாங்கள் வந்து ஒரு ரிலேட்டிவ் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியை கிட்டத்தட்ட 2000 ஆண்டு முதல் நாங்களும் வந்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். Next please. So already சொன்ன மாதிரி இது வந்து அல்கலைன் ஃப்ரூட். அந்த அல்கலைன் pH 12 இருக்கிறதுனால இதுக்கு பேர் சூப்பர் ஃப்ரூட்னு சொல்கிறாங்க. இது யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இங்கே தான் இன்ட்ரடியூஸ் பண்ணது. முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் தான். கொடைக்கானலில் தான் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. 1964இல் இங்கே தான் ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இப்போ சவுத் இந்தியாவில் தான் இது வந்து பாப்புலர் ஆகிட்டு இருக்கு. ஏன் சவுத் இந்தியாவில் பாப்புலர்னா இது டிராபிக்கல் கண்டிஷனில் இருக்குது. அடுத்த ஸ்லைட் பாருங்க. உண்மையான ஆரிஜின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் அமெரிக்கன் கண்ட்ரிஸ். ஸோ அது வந்து டெம்பரேட். டெம்பரேட் என்னன்னது 6 மாதம் பனிப்பொழிவு இருக்கும், 6 மாதம் சன்லைட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வளர்கிற சீதோனஸில் வர்ற கிராப் தான் அது. ஆனால் அந்த கிராப்பை இங்கே எடுத்துகிட்டு வந்து நாங்கள் இதை ஆராய்ச்சி பண்ணி நம்ம கிளைமேட்டுக்கு வர்ற மாதிரி தான் டிராபிக்கல். டிராபிக்கல்னால் 24x7 sunlight இருக்கிறது. ஸோ இந்த நம்ம தட்பவெட்ப நிலைக்கு சூட்டபுளாக இருக்கிற ஆராய்ச்சியை பண்ணி நாங்கள் வந்து வெரைட்டி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதை பற்றி இப்போ பேச போகிறோம்.
நெக்ஸ்ட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உலக அளவில் 3 வகையான டைப் இருக்குது. இப்போ வந்து ஏலக்காயில் பார்த்துருப்பீங்க, நிறையா டைப் இருக்குது. காடமமில் கொப்பு வந்து ஸ்ட்ரைட்டாக வர்றது, படர்றது. அதே மாதிரி இந்த அவக்காடாவிலையும் 3 டைப் இருக்குது. மெக்சிகன் டைப்புங்கிறது சவுத் அமெரிக்கா, கவுட்டிமாலாங்கிறது சவுத் அமெரிக்கா, இந்த வெஸ்ட் இண்டியனுங்கிறது கிட்டத்தட்ட நம்ம டிராபிக்கல் டைப்பு, நம்ம கிளைமேட்டுக்கு ஈக்குவலாக வர்றது. இதில் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த ஸ்கின் கலரில் ஹாஸ் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு இருக்கும். அந்த ஹாஸுங்கிற வெரைட்டி வந்து மெக்சிகன் இல்லைன்னா கவுட்டிமாலன் ரேட். ஸோ அந்த கிளைமேட்டுக்கு அது நல்லா வரும். அதனால தான் அந்த ஸ்கின் கலர் கூட பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பர்பிளாக இருக்கும். நம்ம டிராபிக்கலில் வளர்றது எல்லாமே க்ரீன் கலரில் வரும். புரியுதுங்களா? அதுதான் டிராபிக்கலுக்கும் டெம்பரேட் கிராப்புக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. அப்புறம் இன்னொன்று தமிழில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லைங்களா, தோலை பார்த்து மாடு பிடிக்கக்கூடாதுங்கிற மாதிரி இந்த ஹாஸுக்கு அதுதான் எக்ஸாம்பிள். உங்களுக்கு பழத்தில் வந்து அந்த ஃபேட்டு கண்டென்ட் முக்கியம், உள்ளார இருக்கிற பல்ப்பு தான் முக்கியம். அந்த ஸ்கின் கலர் வந்து பர்பிள் கலர் இருக்கா கிரீன் கலராங்கிறது முக்கியம் கிடையாது. ஏன்னா ஃபேட் கண்டென்ட் அந்த பல்ப்பு தான் உங்களுடைய ப்ராடக்டை நிர்ணயம் பண்ண போகிறது. ப்ளஸ் நம்ம கிளைமேட்டில் வளர்கிற ஃப்ரூட்டில் நம்ம சாப்பிட்டா தான் அந்த மெடிசனல் ப்ராப்பர்ட்டி அதிகமாக இருக்கும். நீங்கள் எங்கேயோ வளர்கிற கிராப்மேட்டை கொண்டு வந்து இப்போ ட்ராகன் ஃப்ரூட்டோட மார்க்கெட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு ரீசனே அதுதான். ஒரு காலத்தில் எல்லாரும் அந்த கள்ளிப்பழம் ட்ராகன் ஃப்ரூட்டு சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க. இப்போ என்ன பண்ணாங்க, அப்போ வந்து இம்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இம்போர்ட் பண்ணி நிறைய பேர் நம்மளே அவங்கவுங்க கல்டிவேட் பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன ஆயிடுச்சு, நம்ம ஃப்ரூட்டை சாப்பிடும்போது இந்த டேஸ்ட்டை சாப்பிட்டதுனால இப்போ இம்போர்ட்டே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ the reason என்ன, நம்ம கிளைமேட்டில் வளர்கிற ஃப்ரூட்டுக்கு தான் டேஸ்ட் அதிகம், அங்கே தான் மார்க்கெட் இருக்குது. ஸோ இதுக்கும் அதே ரீசன் தான் சொல்ல வரேன். நம்ம கவுட்டிமாலன் இல்லை மெக்சிகனில் வேறு எங்கேயோ அந்த கிளைமேட்டில் வளர்கிற ஃப்ரூட்டை கொண்டு வந்து இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணி நம்ம கிளைமேட்டில் வளர்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட் வராது. அட்லீஸ்ட் இந்த ஒரு point is take home message. So நம்ம கிளைமேட்டில் வளர்கிற ஃப்ரூட்டுக்கு தான் அந்த டேஸ்ட் வரும். அது வந்து எங்களுடைய 20 வருஷத்துக்கு ஆராய்ச்சியான முடிவு. நாங்களும் ஹாஸ் வெரைட்டியெல்லாம் வச்சு டெவலப் பண்ணி பார்த்தோம். பட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஈல்டு வந்து ஈல்டாக இருக்கட்டும், இந்த ஃபேட் கண்டென்ட்டாக இருக்கட்டும், நம்மளுடைய வெரைட்டி ரிலீஸ் பண்ண நம்ம கிளைமேட்டில் வர ரிலீஸ் பண்ணுற வெரைட்டிக்கு தான் அந்த குவாலிட்டி நல்லாயிருக்கு. இது அந்த ஸ்லைடில் சொல்ல வர்றது. Next please. So இது மாதிரி உலகளவில் நிறைய வெரைட்டி இருந்தாலும் இந்தியாவில் ரீசெண்டாக தான் அந்த வெரைட்டியெல்லாம் ரிலீஸ் பண்ணோம். ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ண வெரைட்டி டாக்டர் பாலமோகன் சார்லாம் இருக்காங்க. நம்ம TKD1 அங்கே கொடைக்கானலில் அவர் ஆராய்ச்சி நிறுவனம் இருக்குது. அங்கேருந்து அந்த TKD1ங்கிறத வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இதை பார்த்துட்டு போய் தான் நாங்கள் செட்டிலேயே அந்த ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இந்த அளவுக்கு இதில் பாப்புலாரிட்டி இருக்குது, இப்போ நிறைய இன்கம் ரொம்ப நிறைய அது இருக்குது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து 2 வெரைட்டி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அர்கா சுப்ரீம், அர்கா கூர்குரவி. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அர்க்காங்கிறது எங்களுடைய பிராண்ட் நேம். ஸோ அர்கா சுப்ரீம்ங்கிறது டிராபிக்கல் வெரைட்டி ஆஃப் அவகேடோ.
ஹாஸ்ங்கிறது டெம்பரேட், அர்கா சுப்ரீம்ங்கிறது டிராபிக்கல், க்ரீன் கலரில் தான் இருக்கும். சரிங்களா? Next please. So இதுதான். இது ஏன் நாங்கள் ஸ்டடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் அதோட ஹிஸ்ட்ரி. 1964இல் மோகன சுந்தரம் அப்படிங்கிற ஒரு ஃபீல்டு பிளான்டர் கொடைக்கானலில் இருந்தாங்க. இப்போ now no more. ரெண்டே ரெண்டு பிளான்ட்டை தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க 1964இல். ரெண்டே பிளான்ட் ஊத்து பக்கத்தில் அவங்க பிளான்டேஷன் இருக்குது. மேபி சார் சொல்லுவார் வரும்போது. ஸோ அதை பேஸ் பண்ணி அங்கேயே வீரரசுன்னு இன்னொரு பிளான்டர் சும்மா ஒரு 40 செடி மட்டும் தான் போட்டாங்க. சரி போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த 40 செடியிலேயே இது வந்து 2014, 10 வருஷத்துக்கு முன்னாடி டேட்டா இது. அப்போவே 40 மரத்துலேருந்தே 2 லட்ச ரூபாய் இன்கம் எடுத்திருக்காங்க. இதவே நாங்கள் வந்து கூர்கில் போய் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இது மாதிரி சேம் கிளைமேட்டிக் கண்டிஷனில் தான் கூர்க்கு குடகுலேயும் இருக்குது. ஸோ கொடைக்கானலில் பண்ணியிருக்காங்க, நம்ம ஏன் பண்ணக்கூடாதுங்கிறத சொல்லி அவர் அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறோம். 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறோம் கர்நாடகாவில். இதை பார்த்துட்டு இதுதான் சக்ஸஸ் ஸ்டோரி. இதை நெக்ஸ்ட் ப்ளீஸ். ஸோ அப்போ இந்த அங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ், ஸோ அந்த கிளைமேட்டில் என்னென்ன கலெக்ஷன்லாம் வருது அப்படிங்கிற போத் இண்டிஜினஸ் அண்ட் எக்ஸாக்டிக் ரெண்டு வெரைட்டி எல்லாம் எடுத்துகிட்டு போய் ஒரு கிட்டத்தட்ட அதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷமாக அங்கே கலெக்ஷன்லாம் இருந்துச்சு. அதை எல்லாம் எவாலுவேட் பண்ணுறோம், நம்ம கிளைமேட்டுக்கு எது நல்லா வருது அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் ப்ளீஸ். இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த எக்ஸாக்டிக் கலெக்ஷன் எங்கள் கலெக்ஷனில் இருக்குது. அது ஒன்று தான் அந்த ஹேஸ்ங்கிறது. ஹேஸ், ஃபியூரெட், பிங்கர் இதெல்லாம் பாப்புலர் வெரைட்டி. இந்த பாப்புலர் வெரைட்டி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இங்கே டெம்பரேட் கிளைமேட்டில் வர்றது. டெம்பரேட் கிளைமேட்டில் வர இந்த வெரைட்டி. இதில் இன்னொன்று சொன்னீங்கன்னா, இப்போ ஜாதிக்காயில் அவங்க பேசும்போது எல்லாருமே சொன்னாங்க ஆண் பூ பெண் பூ தனியாக இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி அவக்காடாவிலையும் ஆண் பூ பெண் பூ தெரியாது, ஃப்ளவரி ஓப்பனிங் டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால தான் ஏ டைப்பு பி டைப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். சில சமயம் நாங்கள் வச்சுட்டோம் சார், ஒரு செடி வச்சுருக்கோம் காய் காய்க்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து செடி வளராததுக்கு ரீசன் கிடையாது. நீங்கள் எந்த டைப் இருக்கிற ஃப்ளவர். அதனால தான் என்ன சஜஸ்ட் பண்ணுறோன்னா, ஜென்ரலாக வைக்கும்போது சீட்லிங் வச்சிடலாம், கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வைக்கணும். கிராஃப்டட் பிளான்ட்ஸ் கூட சீட்லிங் சேர்த்து வந்து அந்த பாலினேஷன் போயிடும். இல்லைன்னா நாங்கள் ரெண்டு வெரைட்டியுமே ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அர்கா சுப்ரீம்ங்கிறது ஏ டைப், அர்கா கூர்கு ரவிங்கிறது பி டைப். அது ரெண்டு வெரைட்டி மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா அந்த பாலினேஷன் ப்ராப்ளம் நடக்காது. ஸோ இதுதான் ஒரு கொஞ்சம் கவனத்துக்கு எடுத்துக்க வேண்டியது இந்த வெரைட்டியை பொறுத்தவரை. ஸோ இந்த கலெக்ஷனையும் வச்சு நாங்கள் எவாலுவேட் பண்ணி பார்த்துருக்கோம். Next please. So இதெல்லாம் எங்களுடைய கலெக்ஷன் கூர்கில் விளைஞ்சது தான். இதிலிருந்து நம்ம கிளைமேட்டு டிராபிக்கல் கிளைமேட் சமவெளியில் நம்ம தட்பவெட்ப வேலைக்கு வர்றதுக்கு அப்படிங்கிற சொல்லி ஒரு வெரைட்டி, ரெண்டு வெரைட்டி ரெண்டு ரிலீஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் இதுதான் அந்த வெரைட்டி. இதுக்கு பேர் அர்கா சுப்ரீம். அர்கா சுப்ரீம்ங்கிற வெரைட்டி ரிலீஸ் பண்ணியிருக்கு. இது டிராபிக்கல் கிளைமேட்டுக்கு நம்ம தட்பவெட்ப வேலைக்கு உகந்த ஒரு ரகம்.
ஸோ இப்போ நீங்கள்லாம் இப்போ தான் யோசிச்சுட்டு இருக்கிறீங்க வளர்க்கலாமா என்னமா அப்படின்ட்டு. ஆனால் இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணதே கொடைக்கானலில் தான். இது தவிர நார்த் இந்தியாவில் த்ரூ the country almost ஒரு 12 to 15 states இந்த பிளான்டிங் மெட்டீரியல் கூர்குலேருந்தே போயிருக்கு. கூர்குலேருந்தே நான் அனுப்பிச்சி வச்சுருக்கோம். அவங்க டெல்லியாக இருக்கட்டும், இல்லை ஹிமாச்சல் பிரதேசம்லாம் அங்கேருந்து லாரி வந்து எடுத்துகிட்டு வந்து போட்டு வளர்க்குறதுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. டெல்லியில் வளர்க்குறாங்க, தெலுங்கானா. Now Karnataka is leading. கர்நாடகாவில் இந்த வெரைட்டி ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட எங்களுக்கு தெரிஞ்சே கிட்டத்தட்ட மோர் தென் 500 ஏக்கர்ஸ் இந்த ஒரு வெரைட்டி மட்டுமே ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. அப்படின்னா என்னது, இது வந்து அக்செப்டன்ஸ். நிறைய விவசாயிகள் இந்த ரகத்தை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் இதுக்கு வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்குது, நிறைய டிமாண்ட் கேட்டுட்ருக்காங்க. நெக்ஸ்ட். ஸோ இதோட ஈல்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது அது ஈல்டு 100 kg 200 kg அந்த மாதிரி டிபெண்ட்ஸ் எல்லாம் வரும். பட் we are recommending ஒரு ட்ரீக்கு ஒரு 40 kg வந்தாவே எக்கனாமிக்கல் ஒரு ட்ரீக்கு. ஏன்னா அதுக்கு தகுந்தாப்புல நம்ம கவாத்து பண்ணணும். கவாத்துனா ட்ரைனிங் பண்ணுறது, ப்ரூனிங் பண்ணுறது. ஒரு 4 பிரான்ச் வச்சு எப்பவுமே எந்த ட்ரீயாக இருந்தாலுமே ஒரு 10லேருந்து 15 அடி ஹைட்டுக்கு தான் நீங்கள் வளரணும். அதுக்கு மேலே போனீங்கன்னா ஹார்வெஸ்ட் is problem. So அந்த கவாத்தெல்லாம் இதுக்கும் அப்ளிகபிள். இதுலேயும் நம்ம கவாத்து பண்ணலாம். ஸோ 40 kg வந்துச்சாவே 180 பிளான்ட்ஸ் பர் ஏக்கருக்கு வைக்கலாம். So we will get almost 6 tons per acre வந்தாலுமே ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 3 lakhs, 3 லட்ச ரூபா வரையிலும் ப்ராஃபிட்டுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா நீங்கள் கவாத்து ஒழுங்காக பண்ணுனா ஒரு சில ஏரியாவில் 2 கிராப்பு கூட எடுக்க முடியும். சில பேர் சொல்கிறாங்க டிராபிக்கல் டெம்பரேட் கிராப்பு ஆரிஜின் பிளேஸ்லேயே ஒரு கிராப் தான் எடுக்க முடியும். நம்ம டிராபிக்கல் கிளைமேட் கண்டிஷனில் ட்ரைனிங் ப்ரூனிங் ஒழுங்காக பண்ணுனா நமக்கு இருக்கிற அந்த சன்லைட்டு 24/7 இருக்கிறதுனால இந்த கிராப்பை 2 சீசனில் கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நாங்கள் கூறுகளை ட்ரை பண்ணியிருக்கோம். Next please. So இதோட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 ஏக்கரை இருந்தாலும் இந்த ஒரு தொழில்நுட்பம் அர்கா சுப்ரீம் கூட ஒரு டெக்னாலஜி மூலியமாக இந்திய வருமானத்துக்கு நாங்கள் எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுறோன்னா ஜஸ்ட் ஒரு ரஃப் எஸ்டிமேட், ஒரு தொழில்நுட்பம் மட்டுமே 17 crore அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது. ஸோ இதுதான் இந்த ஒரு தொழில்நுட்பத்தோட பொட்டன்ஷியல். இது ஏன் இவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுது? Next please. So இது ஏன் இவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து இங்கே தான் வளர்க்கணும் மட்டும் ஒரு கான்செப்ட் கிடையாது. நெக்ஸ்ட் இதில் வந்து வேல்யூ அடிஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு நிறைய பேர் தெரியுமா என்னன்னு தெரியாது, ஒரு ஃப்ரூட்டு வந்து 70 ரூபா 100 ரூபா தான் விற்கும். ஆனால் இதே ஒரு 100 கிராம் அவகாடோ பவுடர் இன்னைக்கு ரேட் பார்த்தீங்கன்னா 400லேருந்து 600 ரூபா ப்ராசஸிங். அப்படின்னா ஒரு கிலோ 4000 ரூபாயிலேருந்து 6000 ரூபா வரையிலும் போகுது. அப்போ நிஜமாக நம்ம வந்து க்ரோ பண்ணணுங்கிற அவசியம் கூட கிடையாது. பக்கத்தில் கொடைக்கானல் தான் க்ரோ ஆகுது, இங்கேயும் க்ரோ பண்ணலாம். க்ரோ பண்ணுறதுக்கு முன்னாடி சின்ன ஒரு ப்ராசஸிங் கூட பண்ணலாம். இதை இப்போ இந்த கூழ் மாதிரி தயாரித்து இந்த பழம், ஏன்னா இதுக்கு வந்து அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. இது நேச்சுரலாக இருக்கிற ஃபேட். இது இப்போ நீங்கள் எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற சமயத்தில் ஆல்ரெடி குஜராத்தில் இந்த பழங்களை இம்போர்ட் பண்ணி பவுடர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
அவங்க வந்து செடியை கூட பார்த்தது கிடையாது, பழத்தையும் பார்த்தது. ஏன் அப்படின்னா இந்த பியூர் வெஜிடேரியனுக்கு ஃபேட் வேணும்னா அந்த ஒன்லி சோர்ஸ் வந்து அவகாடோ பவுடர். மற்ற எந்த சோர்ஸ்லேயும் அவங்களுக்கு இது கிடையாது, ஃபேட்டு கிடைக்காது. ஸோ அதனால் they're in search of that. சரி, அவ்வளோ தூரம் அவங்க வந்து கேட்டுட்டு போயிட்டு இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கும் நாங்கள் வந்து இந்த டெக்னாலஜி டெவலப் பண்ணியிருக்கோம். அவகாடோ பவுடர் டெவலப் பண்ணுறது இதில் நிறைய அட்வான்டேஜஸ் எல்லாம் இருக்குது. ஸோ த்ரூ அவுட் the year நம்ம சப்ளை பண்ணலாம். Next please. So இதில் வந்து காஸ்ட் பெனிஃபிட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா, இன்னும் ஃப்ரூட்டுக்கே நீ 3 லட்ச ரூபா எடுக்கும்போது இன்னும் ப்ராசஸிங்க்கு போனால் நிறைய காலையில் கூட நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன்லாம். ஸோ அந்த எஃபிஓ இல்லை ஃபார்மர்ஸ் குரூப் சேர்ந்து இந்த டெக்னாலஜி எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு குரூப்பாக எடுத்து இந்த டெக்னாலஜி எடுத்துக்கலாம். இல்லை ஐஐஹெச்ஆர்லேயே வந்து கூட இந்த டெக்னாலஜியை நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஃப்ரூட்ஸ் இருந்து எடுத்துகிட்டு வந்துக்கிட்டீங்கன்னா. ஸோ அதுக்கு எப்படி பவுடர் பண்ணுறது. ஸோ இது ஒரு தொழில்நுட்பம். ரெண்டாவது அடுத்து நெக்ஸ்ட் ஸ்லைஸ். அது இல்லாத சப்போஸ் பவுட்ரு பண்ணுறதுங்க எக்யூப்மெண்ட்டெல்லாம் வேணும், நிறைய காஸ்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சால் சிம்பிள் தொழில்நுட்பம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரூட் பட்டரவே, அது வந்து பட்டர் நம்ம நெய் வெண்ணெய் மாதிரியே ஸ்ப்ரெட் தயாரிக்கிறதுக்கான ஒரு தொழில்நுட்பம். இது வந்து சிம்பிள் தொழில்நுட்பம் தான். பழம்லாம் கெட்டு போச்சு, வீணாயிருச்சு அப்படிங்கிறத எல்லாத்தையுமே மார்க்கெட்டுக்கு அனுப்ப முடியாதுனாலும் ஸோ ஆல்ரெடி டெக்னாலஜிஸ் அவைலபிள். நீங்கள் வந்து செடி நடுறதுக்கு முன்னாடியே அதுக்கு இருக்கிற மார்க்கெட்டை சொல்லியாச்சு. இது ஏன் இவ்வளோ மார்க்கெட்டை சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் எந்த வெரைட்டி நடந்தாலும் எந்த பிளேஸில் அது விளைஞ்சாலும் மார்க்கெட் வந்து இப்போ இந்தியாவில் தான். அவங்க எந்த கண்ட்ரியில் நீங்கள் என்ன வெரைட்டி விளைஞ்சாலும் மார்க்கெட் இந்தியாவுக்கு தான் கொண்டு வரணும். ஸோ அதனால் நம்ம வெரைட்டி நம்ம கிளைமேட்டுக்கு விளைஞ்சிங்கன்னா இது வந்து இன்னும் நாளுக்கு நாள் இதுக்கு வந்து அதிகமாகிட்டு தான் இருக்குது. ஸோ இதோட தேவைகள் அதிகமாகிட்டு இருக்குது. யார் யாருக்கெல்லாம் அந்த ஹெல்த் கான்சியஸ்னஸ் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு யாருக்கு என்ன வருதோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஃப்ரூட் வந்து தேவைப்படும். Not only ஆரோக்கியமாக இருக்கிறவங்க, இன்னும் சொல்லப்போனால் அழகாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஃப்ரூட் பவுடர் தேவை. அந்த இண்டஸ்ட்ரிக்கு தான் அந்த ஃப்ரூட் பவுடரே போகுது. ஏன்னா அந்த ஃபேஷியல்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, ஏன்னா இதுக்கு வந்து அந்த ஸ்கின்னை நல்லா வச்சுக்கிறதுக்கான ஒரு குவாலிட்டி இருக்குது. ஸோ அதனுடைய டிமாண்ட் பார்த்தீங்கன்னா மெடிசனல் ப்ராப்பர்ட்டியை விட அந்த இது இந்த இண்டஸ்ட்ரி பியூட்டி இண்டஸ்ட்ரிக்கு இந்த பவுடர் நிறைய டிமாண்ட் போயிட்டு இருக்குது. ஸோ ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. ஸோ அப்போ இப்போ வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா யாருக்கும் சாப்பாடு இருக்காங்கிறது கூட தேவை கிடையாது. ஆனால் எல்லாருமே பியூட்டியாக இருக்கணும்னு பார்க்குறாங்க. ஸோ அந்த விதத்தில் பார்த்தாலும் இந்த டிமாண்ட் வந்து அதிகமாகிட்டு தான் இருக்கும். ஸோ வந்து இது வந்து நாளுக்கு நாள் இதோட டிமாண்ட் அதிகமாகிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த tropical variety we can try for some time. So இப்போ ஸ்கோப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ தூரம் சொல்லி அவகேடோவுக்கு உள்ள டிமாண்ட் இருக்குது, அதுக்கு மார்க்கெட் இண்டஸ்ட்ரிக்கும் டிமாண்ட் இருக்குது, மெடிக்கல் இண்டஸ்ட்ரிக்கு டிமாண்ட் இருக்குது, ப்ளஸ் பியூட்டி இண்டஸ்ட்ரிக்கு டிமாண்ட் இருக்குது. அப்படிங்கிறதுனால லாட் ஆஃப், ஏன்னா இந்தியாவில் தான் population, India is the market centre இத்தனை உலகத்தில். அதனால தான் நிறைய கண்ட்ரிலேருந்து இம்போர்ட் பண்ணி திரும்ப விற்றுட்டு இருக்காங்க, இந்தியாவில் தான் விற்கிறாங்க. ஸோ அதனால் அதுக்கான சான்ஸ் இருக்குது. ப்ரீவியஸ் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட் அந்த கிளைமேட் இப்போ பிளெயின் ஏரியாவில் கூட ஆல்ரெடி தருமபுரியில் போச்சம்பள்ளி ஏரியாவில் அங்கே நல்லாவே எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கு. இப்போ இந்த பொள்ளாச்சி ஏரியாவில் கொஞ்சம் நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்யூச்சரில் இதுக்கு நிறைய டிமாண்ட் இருக்கிறதுனால இதுக்கு நிறைய ஸ்கோப் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த ஸ்டேஜில் என்ன சொல்கிறோம், இவ்வளோ மருத்துவ குணம் இருக்கிறதுனால இந்த செடியை வந்து இந்த அவகாடோ வந்து it is a divine fruit. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மருத்துவ குணம் இருக்குது. மெடிக்கல் இண்டஸ்ட்ரி அக்னாலஜ் பண்ணியிருக்கிறாங்க இவ்வளோ மருத்துவ குணம் இருக்கிறதுனால. ஸோ இப்போ இந்த டிவைன் ஃப்ரூட்டை வளர்க்குறதுனாலவே உங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ சமவெளியில் சாத்தியம்னு சொல்கிறோம். இது பிளைனாக நடலாமா, தென்னைக்குள்ளே நடலாமா, டிம்பருக்குள்ளே நடலாமா, பாக்குக்குள்ளே நடலாமா? அதை கொஞ்சம் தெளிவுபடுத்தினா நல்லாயிருக்கும்.
இது சமவெளின்னா இது ஷேட் லவ்விங் கிராப்புங்க sir. Shade loving crop. So எப்போப்பெல்லாம் opportunity எங்கெங்கெல்லாம் ஷேட் கொடுக்க முடியுமோ அதில் வர்றதுக்கான வாய்ப்பு. அது மேபி தென்னையிலையும் வரும், நல்லா தேக்கிலையும் வருது. வேறு என்ன இப்போ இது போடுறீங்க இல்லைங்களா, நட்மக், அதில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஷேட் லவ்விங் கிராப்பு மொத மொத அவங்க காஃபி பேஸ்டு கிராப்பிங்கில் தான் இது இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
ஓகே
காஃபி கூடவே சப்போர்ட் கிராப்பாக வருது, நல்லா வருது. ஆனால் ஓப்பனாக போடணுன்னா இந்த இண்டிவிஜுவல் பிளான்டேஷனாக போகணுன்னா மேபி கிராஃப்டட் பிளான்ட்ஸ் கிடச்சுன்னா நீங்கள் இண்டிவிஜுவலாக போங்க. இல்லை சீட்லிங்ஸ் போகிறது பெட்டர் ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷனுக்கு. அதுக்கப்புறம் you can convert into grafted plants.
Okay, முதல்ல வந்து விதை மூலமாக உள்ள செடி நடலாம்னு சொல்கிறீங்க.
அதுதான். அதான் சீட்லிங் விதை போட்டு வந்து அதை பண்ணீங்கன்னா அது வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டும் நல்லாயிருக்கும்.
சந்தோஷம்தான்.
அது தேவைப்பட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் கிராஃப்டுக்கே மாற்றிக்கலாம் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்.
ஆனால் நம்ம வந்து இப்போ ஜாதிக்காய் சொல்கிறோம், பல தலைமுறைக்கு வருமானம் கொடுக்குன்னு. இது எத்தனை தலைமுறைக்கு வருமானம் கொடுக்கும்?
இது நெவர் எண்டிங். அதான் 1964லேருந்து ஆரம்பித்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால தான் ஊத்து வந்து இன்றைக்கி வந்து ஒரு மார்க்கெட்டிங் சென்டராக மாறிடுச்சு. கொடைக்கானல் வந்து தான் பாப்புலர் பிளேஸு. அங்கே ஊத்துன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறீங்க. த்ரூ அவுட் the country ஊத்துலேருந்து தான் போயிட்டு இருக்கு. மேபி 40-50 இயர்ஸில் கூட அவங்க வருமானம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதுதான் கண்டினியூஸ் பெரனியல் கிராப்.
இல்லை, நான் ஜாதிக்காயில் 150 வருஷத்து மரத்தை பார்த்துட்டு இருந்தேன். அந்த மாதிரி அவகோடாவில் இருக்குதா?
ஏன்னா இது வந்து 1964ல தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஆனால் இன்ன வரையில் ஈல்டு வந்துகிட்டு இருக்கு. ஸோ இவ்வளோதான் நம்ம ஏஜ் சொல்ல முடியும். அதுக்கு முன்னாடி மேபி சார் வேணா Balamohan sir can tell, maybe Kallar earlier they may be having some trees, old trees. Even லால்பாக்ல கூட ஓல்டு ட்ரீஸ் எல்லாம் இருக்குது பெங்களூர்லேயும். இதெல்லாம் டிபெண்ட்ஸ் அப்பான் மெயின்டெனன்ஸுங்க. நீங்கள் வந்து அந்த மண் வளமும் இல்லை, ஒழுங்காக செடி வளத்தையும் பாதுகாத்துக்கல அப்படின்னா அது வந்து ஆயுள் காலம் குறையும். அது it's a management question ஆக்சுவலாக. நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுறதுங்கிறத பொறுத்து ரெஸ்பாண்ட் பண்ணணும்.
இப்போ ஜாதிக்காயில் வந்து 250 வருஷம் 300 வருஷம் மரம் இருக்குது. ஆனால் வருஷம் போக போக வந்து ரொம்ப அதிகரிக்காது. ஒரு 180 வருஷம் தான் நல்லா காய்க்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் காய்ப்பு கம்மியாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வருஷம் ஆக ஆக காய்ப்பு அதிகமாகுமா குறையுமா?
இல்லை, அதுக்கு தான் நாங்கள் வந்து ஒரு பெஞ்ச் மார்க் சொன்னோம். அதை வந்து நம்ம விடக்கூடாது. அது ஆக்சுவலாக இந்த கொஸ்டின் என்னென்னா, நமக்கு ஒரு மரத்துக்கு 40 kg 50 kg fix பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்தாப்புல பண்ணுவேன். அது வளர விடுது, அது வளர விடுது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு வருஷம் 100 kg காய்க்கும், 200 kg காய்க்கும், திரும்ப குறைஞ்சிரும். அது எதுக்கு கவாத்து பண்ணுற சொன்னால், எதுக்கு அந்த கெமிக்கலாக நான் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கவாத்து பண்ணும்போது இந்த ஸ்ப்ரே எல்லாம் கொடுக்கணும் நீங்கள். ஸோ அப்போ வந்து அந்த ஹெல்த்தி, அதான் பிளான்ட் ஹெல்த் மேனேஜ்மெண்ட்னு சொல்கிறது. அந்த பிளான்ட்டோட ஹெல்த்தை கண்டினியூஸாக நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா this also can try, it can survive for more than
ஏன்னாக்கா நம்ம வந்து கூடலூரில் ஒரு மரம் 1 லட்ச ரூபாய்க்கு விற்றாங்க, ஒரு மரத்துலேருந்து 1 லட்ச ரூபா கிடச்சிது, ஒரு டன்னெல்லாம் கிடச்சிதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
அதெல்லாம் சாத்தியமா?
இருக்கு. ஈவன் அவக்காடோவிலையும் இருக்கு. ஈவன் லிச்சியில் கூட ஒரு மரத்துலேருந்து 1 லட்சம் எடுத்தவங்கலாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் பெரிய ஏஜ் ஓல்டு ட்ரீ, ஒரு மரம் தான் இருக்கும். பட் நமக்கு இங்கே விவசாயிகளுக்கு சொல்லும்போது ஒரு ஏக்கரில் எவ்வளோ இன்கம், பர் ஏக்கரில் எவ்வளோ இன்கம். இப்போ எல்லாமே அந்த மாதிரி விவசாயிகள் அவங்க அப்பா தாத்தா யாராவது பிளான் பண்ணியிருப்பாங்க. இப்போ நமக்கு இங்கே வந்திருக்கிற விவசாயிகள்லாம் இன்னும் 3 வருஷத்தில் ஈல்டு பார்க்கலாம்னு செடி எடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி விவசாயிகளுக்கு நம்ம கொஞ்சம் ஹை டென்சிட்டிக்கு இருக்கிற மாதிரி கிராப்பை சொன்னீங்கன்னா பட் அவங்க மெயின்டைன் பண்ண முடியும்.